உனக்கு தெரியலையா ஆமா குருவே ஒரு நிலைனா என்ன குருவே ஒரு நிலைனா நாம செய்யற வேலையில முழுமையான கவனம் செலுத்துறதுதான் இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு சரி சரி அமைதி இப்போ நான் பயிற்சிக்கு சில விஷயங்களை தயார்படுத்த போறேன் அது வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கணும் இதுக்கு இவ்வளவு பேச்சு ஏரி சும்மா இருக்க மாட்டியா இங்க பாரு ரொம்ப நாளா எங்க கூட பழகிட்டேன்ற காரணத்தால குரு அமைதியா இருக்காரு நீ அதிகமா பேசின அப்புறம் அவ்வளவுதான் மன்னிச்சுடு பூச்சி பசங்களா இங்க கவனிங்க இங்க கவனிங்க சொல்லுங்க குருவே இப்ப நான் என்ன செய்யறனோ அத நீங்களே செய்யணும் சரியா சரிங்க குருவே பாத்தீங்க இல்லையா இதே மாதிரிதான் நீங்களும் செய்யணும் முதல்ல யார் செய்ய போறா நான் தயார் குருவே நல்லது புஜ்ஜி உன்னை பாராட்டுறேன் நீ கவனமா செய்யணும் சரிங்க குருவே சில பேர் பயிற்சியில பதட்டமா இருந்தீங்க இருந்தாலும் நல்லபடியா முடிச்சிங்க என்னுடைய பாராட்டுகள் இப்ப நாம இந்த அடர்ந்த மரங்களுக்கு நடுவிலே நுழைஞ்சி எங்கேயும் மாட்டிக்கொள்ளாம வெளியே வர்றது எப்படி செய்து காட்ட போறேன் மிகவும் கவனமா பாருங்க என்னாச்சு இன்னும் குருவ காணுமே நீங்க வெளியில பயந்துட்டோம் இது ஏற்கனவே செஞ்ச பயிற்சியை விட ரொம்ப கவனமா செய்யணும் ஆனா நீங்க ஒவ்வொருத்தரா போக வேணாம் ரெண்டு பேரா மூணு பேரா போங்க

இப்போ உங்களை எல்லாம் ஐந்து ஐந்து பேரா தனித்தனி குழுவா பிரிக்க போறேன் புஜ்ஜி எல்லோரையும் தனித்தனி குழுவா நிற்கவை மிக்கி இங்க வா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீங்க ஒரு குழு டிக்கி இங்க வா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீங்க ஒரு குழு சரியா என்ன புஜ்ஜி தயாரா தயார் குருவே இப்போ நீங்க நான் சொல்றத நல்லா கவனிக்கணும் குழுக்களா இருக்கிற நீங்க இந்த மரக்கள் மரக்கிளைகள்ல கூடு கட்டணும் எந்த குழு சீக்கிரமாகவும் அழகாகவும் கூடு கட்டுதோ அந்த குழுதான் வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்ன தயாரா தயார் குருவே ஒன்று இரண்டு மூன்று மனிதர் மாணவிகளா நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க நீங்க ஆகாய விமானத்தை பாத்துるீங்க அதுபோல நாம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அந்த கழுகை தாக்கினா அந்த கழுகு பயந்து ஓடிடும் நாம ஜெரிய காப்பாத்திடலாம் என்ன சரியா வாங்க சேர்ந்து தாக்குவோம் தயாரா

கூட பெரியவங்க இல்லாம இப்படி தனியா வரக்கூடாது என்ன இப்ப சந்தோஷமா ஜெரி ஒரே முறை ஜெரி குரு வர நேரமாச்சு நம்ம அப்புறமா விளையாடலாம் சரியா

போயிட்டா அதுங்க பறக்க வாய்ப்பு இருக்கு கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து போவோம் சரி வாங்க வாங்க சீக்கிரம் போவோம் குருவே இது புச்சியோட குரல் மாதிரில இருக்கு வளையல்ல மாட்டிட்டு இருக்காங்க

உங்க வார்த்தை மீறி வந்ததுக்கு எங்களுக்கு தேவைதான் குருவே நீங்களும் ஏன் குருவே வந்து மாட்டிக்கிட்டீங்க அழாத புஞ்சி இங்க பாருங்க நம்ம கடைசியா ஒரு பயிற்சி செய்ய போறோம் நாம ஒட்டு மொத்தமா நம்ம பலம் முழுவதையும் பயன்படுத்தி இந்த வலையோட பறக்க போறோம் மனச ஒருநிலைப்படுத்துங்க தயாரா ஒன்று இரண்டு மூன்று இதை விட பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க உங்களால முடியும் கொஞ்சம் குருவே கால் நல்லா மாத்திட்டு இருக்கு வர மாட்டேங்குது மெதுவா அவசரம் வேணாம் மெதுவா

என்ன குருவே இது? எனக்கு நன்றி சொல்றீங்க. இங்க வலையில இருந்து காப்பாத்திந்தத்துக்கு ரொம்ப நன்றி ஜெரி. புச்சி, ஆமோ, நீங்க எல்லாரும் என்னதான் உறுதியான வீரர்களே இருந்தாலும், உங்க எல்லாரையும் தைரியமாய் வழிநடத்தி செஞ்ச உங்க குருவால தான் வெற்றி பேரம் முடிஞ்சது. முடிந்ததா? இன்னும் இருக்கா? குரு, பாருங்க. குரு, பாருங்க. குரு, பாருங்க. இப்பတော့ தயாரா? தயார் குருவே.